சற்றுமுன் CSK அணியில் இணையும் அதிரடி மன்னன். யாருமே எதிர்பார்க்காத பயங்கர ட்விஸ்ட். மற்ற IPL அணிகளுக்கு ஆடாமலேயே அதிர்ச்சி கொடுத்த CSK. அதாவது IPL season தொடங்கி இதுவரை 17 லீக் போட்டிகள் முடிந்துவிட்டன. இதில் CSK 3 போட்டிகளில் விளையாடி ஒரு போட்டியில் மட்டும்தான் தோல்வியடைந்துள்ளது. ஆனால் அந்த ஒரு தோல்விதான் புள்ளி பட்டியலில் CSKவை மூன்றாவது இடத்திற்கு தள்ளிவிட்டது. KKR மற்றும் RR அணிகள் தலா 3 போட்டிகளில் விளையாடி 3 போட்டிகளிலும் வெற்றி பெற்று இதுவரை தோல்வி கண்டிராத அணிகளாக KKRும் RRும் இருக்கின்றன. ரன் ரேட் அடிப்படையில் KKR முதல் இடத்திலும் RR இரண்டாவது இடத்திலும் இருக்கிறது. CSKவை பொறுத்தவரை தற்போது நல்ல ரன் ரேட்டில் தான் இருக்கிறது. மேலும் இந்த IPL சீசனில் இப்போது இருந்தே ஒவ்வொரு போட்டியும் முக்கியமானதாக மாறிவிட்டது. ஒரு அணியின் வெற்றி தோல்வி என்பது புள்ளி பட்டியலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த ஆரம்பித்து விட்டது. ஒரே ஒரு தோல்வியால் சென்னை அணி தற்போது மூன்றாவது இடத்தில் உள்ளது. ஆனால் இந்த இடமும் நிரந்தரம் கிடையாது. புள்ளி பட்டியலில் முதல் இடத்தை பிடிப்பதற்காக CSK அணி தீவிரமாக தயாராகி வருகிறது. சென்னை அணியின் புதிய கேப்டன் ருத்ராஜிற்கு தல dhoni பக்கபலமாக இருந்து செயல்பட்டு வருகிறார். dhoniயின் அனுபவ அறிவு சென்னை அணியை முன்னோக்கி வழிநடத்தி செல்கிறது. CSKவை பொறுத்தவரை கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் இன்னும் ஃபார்மிற்கு வரவில்லை. அவர் மீண்டும் சிறப்பான தொடக்கத்தை கொடுத்தால் அது CSKவிற்கு மிகப்பெரிய அட்வான்டேஜாக மாறும். CSK அணியில் இதுவரை டிவோன் கான்வே வந்து இணையவில்லை. அவர் இன்னும் காயத்திலிருந்து முழுமையாக குணமாகவில்லை என்று கூறப்படுகிறது. அவர் இன்னும் 2 வாரங்கள் கழித்து சென்னை அணிக்கு திரும்பி வரலாம் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் தற்போது வெளிவந்த புதிய அப்டேட்டின்படி நம்ம CSK அணியில் டிவோன் கான்வேக்கு பதிலாக தற்காலிகமாக மாற்று வீரர் ஒருவரை பயன்படுத்த கடந்த ஒரு வார காலமாக IPL நிர்வாகத்திடம் CSK நிர்வாகம் பேசிக்கிட்டு வருது. அதற்கு IPL நிர்வாகமும் வேறு ஒரு மாற்று வீரரை தற்காலிகமாக பயன்படுத்த ஓகே சொல்லிட்டாங்க. இதனால டிவோன் கான்வேக்கு பதிலாக மாற்று வீரராக யாரை கொண்டு வரலாம்னு ஒரு சில வீரர்களிடம் CSK நிர்வாகம் பேசிக்கிட்டு வராங்க. அதே நேரம் இந்த வருட IPL ஏலத்தில் RR அணி எடுத்த சவுத் ஆப்பிரிக்கா வீரர் கேசவ் மகராஜ் என்ற வீரர் காயம் காரணமாக இந்த வருட IPL சீசனில் இருந்து ஒரு சில நாட்கள் ஓய்வு கேட்டு இருந்தார். ஆனால் RR அணி நிர்வாகம் அதற்கு ஒத்துக்கொள்ளாமல் உடனடியாக கேசவ் மகாராஜுக்கு பதிலாக பிரசித் கிருஷ்ணாவை RR அணியில் சேர்த்து கொண்டார்கள். ஆனால் கேசவ் மகாராஜின் காயம் தற்போது குணமடைந்து விட்டது.
எனவே கேசவ் மகாராஜை CSKவுக்கு கொண்டு வர CSK நிர்வாகம் முடிவு எடுத்துள்ளது. கேசவ் மகாராஜை பொறுத்தவரையில் இவர் ஒரு சிறப்பான ஆல்ரவுண்டர். இவர் மட்டும் CSK அணிக்கு வந்துவிட்டால் CSK அசுர பலம் வாய்ந்த அணியாக மாறிவிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.